உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இரண்டு நாட்களுக்கு முன்பு அண்ணன் எம் ஆர் கே அவர்களின் தொலைக்கேட்சிகளில் பேசுகிற போது இடைத்தேர்தல் அறிவித்து விட்டார்கள் நீங்களும் நாடாளுமன்றம் செல்ல வேண்டும் என்றும் இடையிலே ஒரு நாளாவது தொகுதிக்கு நீங்கள் வந்து போக வேண்டும் இல்லை என்றால் ஒரு மாதம் தண்ணி போய்விடும் பதிமூன்றாம் தேதி சிதம்பரம் காட்டுமன்னார்குடி புவனகிரி ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளிலும் வாக்குகளை சேகரிக்க பாடுபட்டவர்கள் உழைத்தவர்கள் நமது தோழமை கட்சிகளின் முன்னணி பொறுப்பாளர்கள் அனைவரையும் செயல் கூட்டத்திற்கு குழுத்திற்கு அழைத்ததைப் போல ஒரு இடத்திலே ஒரு அரங்கத்திலே அழைத்து அவர்களுக்கு நாம் நன்றி சொல்லிவிட வேண்டும் அதன் பிறகு கொஞ்சம் இடைவெளி விட்டு ஒரு சட்டமன்றத்திற்கு இரண்டு நாள் என்று ஒதுக்கி குறிப்பிட்ட சில பகுதிகளில் மக்களை திறக்கி ஆங்காங்கே நன்றி சொல்வோம் அல்லது நன்றி அறிவித்து பொதுக்கூட்டம் நடத்துவோம் அதற்கு முன்னதாக உழைத்தவர்களுக்கு நன்றி சொல்ல பாருங்கள் என்று எனக்கு வழிகாட்டினார் இரண்டு நாள் இடைவெளி எல்லோருக்கும் முன்கூட்டி தகவல் சொல்வதற்கு கூட போதிய கால அவகாசம் இல்லை நாளை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை முன்னிட்டு நமது கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்கிற கலந்தாய்வு கூட்டம் விக்கிரவாண்டியில் நடைபெறுகிறது நானும் அதில் பங்கேற்க வேண்டும் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள மூன்று சட்டமன்ற தொகுதிகளுக்கு இப்போது போக முடியாது அது தந்து வைத்திருக்கிறோம் ஆகவே இந்த இடைப்பட்ட ஓரிரு நாள் இடைவெளியில் அவருக்கு கிடைத்திருந்த ஓரிரு நாள் இடைகளில் உங்களை எல்லாம் சந்திப்பதற்கு திருமண இந்த ஏற்பாடை ஏற்பாட்டினை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அண்ணன் எம்ஆர்தி அவர்கள் செய்து அதன் மூலம் உங்களுக்கு நன்றி சொல்லுகிற ஒரு வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நீக்குகிறேன் இது என்னுடைய வெற்றி என்று நான் கருதவில்லை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணிக்கு வெற்றி கூட்டணி தலைவர் மலபதி அவர்களுக்கு வெற்றி அவர் கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஒரு கூட்டணியை வெற்றிகரமாக வெளிவளத்தி வருகிறார் இந்தியாவிலும் எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு தொடர்ந்து நான்கு பொது மூன்று பொது தேர்தல்களை ஒரு உள்ளாட்சி தேர்தல் என்று நான்கு தேர்தல்களை சந்திக்கிற ஒரு கூட்டணி கட்டுக்கோப்பாக இருப்பார்கள் நல்லிணக்கத்தோடு இயங்குகிறது இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற பொது தேர்தலில் ஒரே ஒரு தொகுதி தேதியை தேவையில் ஒன்பது இடங்களிலும் இந்த கூட்டணி வெற்றி பெற்றதாக வித்தியாசம் நான்கு லட்சம் வித்தியாசம் என்பது பெரிய அளவிலே பார்க்கணும் பெற்று நாம் வெற்றி பெற்றோர்கள் அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது தேர்தலுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டி அமர்த்தியது தமிழ்நாடு தமிழ்நாட்டு மக்கள் அமர்த்தினார்கள் இன்றைக்கு அவர் ஆட்சியிலே வெற்றிகரமாக மூன்றாவது ஆண்டை கடந்து நான்காவது ஆண்டை நோக்கி வேறு நடைபோற்றுக் கொண்டார் அதன் தொடர்ந்து ஊராட்சி அமைப்புகளுக்கான உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் ஆதரவு வெற்றி கூட்டணி அதன் தொடர்ந்து நான் சந்தித்திருக்கிற பொது தேர்தல் நாடாளுமன்ற பொது தேர்தல் நாற்பதுக்கு நாற்பது நூறு விழுக்காடு வெற்றி நாற்பதிலே ஒன்று சிதம்பரம் திமுக கூட்டணிக்கு கிடைத்த வெற்றியிலே ஒன்று சிதம்பரத்திற்கும் கிடைத்திருக்கிற வெற்றிகள் அப்படி ஒரு மகத்தான வெற்றியை இந்த கூட்டணிக்கு வழங்கிய தமிழக வாக்காள பொதுமக்கள் அனைவருக்கும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் எனது மனமார்ந்த நன்றியை உரி இந்த ஊதியிலே நாம் பெற்றிருக்கிற வெற்றி அபாரமான ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்றால் இது கிட்டத்தட்ட பத்து லட்சம் வாக்குகளுக்கு சமமான சிதம்பரம் தொகுதியிலே ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே நாம் பெற்றிருக்கிற வெற்றி என்பது அவ்வளவு மதிப்புடைய இங்கே திருமாவளவர்கள் எல்லாரும் பயன்படுத்தினாங்க உண்மை திமுகவை சார்ந்த மூத்த அமைச்சர்களை கூட இடத்திலே நட்பு அடிப்படையில் அழைத்து பேசினார்கள் ஏன் போய் நீங்க

இதில் ஏதேனும் ஒரு தொகுதியில் நீங்கள் நிற்கலாம் என்று எனக்கு அறிவுரை சொன்னது இது உண்மைதான் ரவிக்குமார் அவர்களும் அப்படி சொன்னது உண்மைதான் அதையும் அண்ணன் எப்படியோ கண்டுபிடித்து ஸ்மெல் பண்ணி அதையும் சொன்னார் அவர் சீட்டை வாங்கின பிறகு கூட சிதம்பரம் விழுப்புரம் வாங்கின பிறகு கூட நீங்க என்ன விழுப்புரத்தில் நெல்லுங்க நீங்க எப்படியா ஜெயிச்சு போகணும் நாங்க என்ன போய் ரிஸ்க் பேஸ் பண்றேன் சிதம்பரத்துக்கு நான் போறேன் நான் சொன்னேன் அண்ணன் சொல்லிட்டார்

சர்வே எடுத்தவை சொல்லி அமைப்புகள் நிறைய போன் போட்டு இல்ல நான் போய் விசாரிச்சோம் நாங்க சர்வே பண்ணணும் நீங்க பக்கமே தலையா காட்டாதீங்க அப்படின்னு சொன்னாங்க அமைதியாக எடுத்தியே சொல்றாரு அதெல்லாம் ஒண்ணுல நீங்க வாங்க அதெல்லாம் ஒண்ணுல நீங்க வாங்க அவருக்கு உரிய பாணி எதையும் அவருக்கு எந்த பீடிகை தோட்டிக்காத தெரியாது அதெல்லாம் பேச்சா பேச்சாமல் அதுக்காக பேச்சா சொல்வது பேச்சா வந்து கவனத்தை ஈர்ப்பதுதான் நல்ல பேச்சு அவ்வளவுதான் நல்ல பேச்சுன்னா வந்து நல்ல அழகாக தமிழ் பேசினா தான் நல்ல பேச்சுன்னு அர்த்தம் கிடையாது ஆவேசமா பேசினாதான் நல்ல பேச்சு அப்படின்னு அர்த்தம் கிடையாது ஸ்பீடா பேசினாதான் நல்ல பேச்சு உரத்து பேசினாதான் நல்ல பேச்சு கிடையாது அவர் ஒரு மணி நேரம் பேசினாலும் எல்லாரும் கண்டிவா இருக்கும் என்ன அடுத்து என்ன பேசுறாரு அடுத்து என்ன பேசுறாரு கவனத்தை ஈர்ப்பதுதான் சிறப்பான பேச்சு பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்து அது அந்த பேச்சாக்கள் மிக சிறப்பாக இருக்கிறது கைவந்த கலை தான் ரொம்ப இயல்பா கொலோக்கியா சாதாரணமான இயல்பான பேச்சு மக்கள் மொழியில பேசுறாங்க அதே மாதிரி அன்னைக்கு இந்த குண்டா இதுவே அவங்க யோசிக்கல அதெல்லாம் ஒண்ணு இந்த வாங்க பார்த்தாங்க அவ்வளவுதான் சொல்றாங்க சென்னை நீங்க சொன்னா ரைட் நான் வரேன் எனக்கு வந்து என் தொகுதி வைத்து போறது எனக்கு வந்து மனசு எந்த பத்திரிகையாளர் கேட்கும் போதும் சொன்னேன்

கிராமங்களா இருக்கு எனக்கு ஓட்டுகளா இருக்கு என்னுடைய சொந்த தொகுதி என்கிற போது தொகுதியை விட்டு போக வேண்டிய தேவையில்லை அப்படின்னு நான் சொல்லிட்டே இருந்தேன் பார்க்க முன்னாடி இப்ப என்னுடைய மனநிலையும் அண்ணனுடைய மனநிலையும் ஒரே வேவு நின்று ஒரே அறையை நீளம் அவர் சொன்னார் வாங்க அதோட வந்து அவர் என்ன சொன்னார்னா இந்த இந்த மூணு தொகுதியில் ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தை நாம் ஜெயிக்கிறோம் இந்த பக்கம் வரது எக்ஸ்ட்ரா போனஸ்

அவர் அணுகக்கூடிய அனைவருக்குமே உதவி செய்வது அப்படிங்கிற ஒரு லீடர்ஷிப் தலைமை பண்பு அவரிடத்தில் இயல்பாக அமைந்திருக்கிறார் அவர் கூட சொன்னார் ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து எங்களோட திமுக கூட்டணியில திருமாவளம் இல்லை ஆனா நான் வந்து குறிஞ்சி பாடியில ஜெயிச்சேன் அதற்கு சிறுத்தைகளும் ஒரு காரணம் சிறுத்தைகள் வாக்குகளும் ஒரு காரணம் ஏன் சிறுத்தைகள் அதற்கு வாக்களிக்கணும் அப்படின்னா அவருக்கும் இயக்கத்தோட கிடையாது நல்லிணக்கமான உறவு தான் அவரை வந்து பார்க்க முடியல அவர் எதிரியா பார்க்க முடியல அவர் இன்னொரு அணியில இருந்தாலும் கூட அவருக்கு வாக்களிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு நல்லிணக்கம் அவர் மூலம் உருவாகி தான் உணரம்பிக்க முடியும் இரண்டாயிரத்தி ஒன்றில் இருந்து மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்கள் முதன் முதலில் தேர்தல் அரசியலில் என்னை அறிமுகப்படுத்திய போது உடனிருந்து எங்களை வெளிநடத்தியவர் நம்முடைய அவர்கள் மறக்க முடியாத தலைவர்கள் அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி ஒன்னிலே தலைவர் முத்தவழறிஞர் கலைஞர் கூட்டணி சேர்ந்து இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இடையிலே சில மாதங்கள் மட்டும்தான் விலகி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் விலகி இருக்க நேர்ந்ததற்கு காரணம் திமுக தனமே எடுத்த தானே தவிர நாங்களே அப்படி ஒரு முடிவை சொல்லியிருக்கிறோம் அதை தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து இதுவரை நான் ஆறு முறை போட்டியிட்டிருந்தேன் தொண்ணூத்தி ஒன்பது போக்குனார் அணிமா ஒரு மதிப்பீட்டு காரணமாக அமைந்துவிட்டது எனக்கு ஒண்ணுமே தெரியாது கையை பிடிச்சிட்டு போனது அந்த அழைகிறி தான் கையெழுத்து கும்பிடுங்க அவ்வளவுதான் பதினைஞ்சு நாள் சொல்ல போனா பத்து நாள் தான் பிரச்சாரம் தேர்தல்களை தெரியாது தேர்தல்கள் கலவரப்பட்டது நமக்கு தெரியாது ஆனால் திருமாவளவன் அப்படின்னு ஒரு பெயர் இந்த தொகுதியில் உச்சரிக்கப்படுகிறது தலித் மக்களின் குடியிருப்புகள் எல்லாம் மாபெரும் எழுச்சி காணுகிறது இதனால் ஒரு திட்டமிட்ட வன்முறை என் மீது அல்லது எனக்கு ஆதரவாக இருந்தவர்கள் மீது திணிக்கப்பட்டது அதுதான் உண்மை தயவுசெய்து இளைய தலைமுறை புரிந்து கொள்ள வேண்டும் என்னால் வன்முறை நிகழவில்லை என் மீது வன்முறை நிகழ்த்தப்பட்டது தேர்தலுக்காக என்னால் வன்முறை தூண்டப்படவில்லை நான் வெற்றி பெற்று விடுவேனோ என்ற எண்ணத்தின் அடிப்படையோ அல்லது ஒரு தலைவராக வளர்ந்து கூடாது என்ற அடிப்படையிலோ இந்த மக்களுக்கு எதிராக சைக்கிள் சின்னம் கட்டி வைத்த தெருக்கள்கள் தான் தீ வைப்பு நடந்தது ஆனால் அது எப்படி திருப்பப்பட்டு என்றால் திருப்புவாதம் செய்யப்பட்டு விட்டது என்றால் திருமாவளவன் பல சமூகத்தினருக்கு எதிரி என்பதைப் போல ஒரு தோற்றம் உருவாக்கப்பட்டு விட்டது அதுதான் இன்றைக்கு இந்த ஒரு ஸ்டிக்மா அது ஒரு ஸ்டிக்மாவா இருக்குமா அதை போக்குவதற்கு அப்படி இல்லை என்று சொல்லுகிற ஒரு பெரிய ரிஸ்க் கட்சி நேரம் நடக்கிற மாதிரி தான் அவருடைய சொந்த சமூகத்தை சார்ந்த தோழர்களிடத்திலே கூட அவர் இதை எடுத்து பேசுகிற போது எப்படி எதிர்வினை வரும் என்பது அவருக்கு தெரியும் ஆனா ஒரு துணிச்சலா போய் தெருக்கு இல்ல உட்கார்ந்து அப்படி இல்லை அப்படி பார்க்க கூடாது திருமாவளவன் அப்படிப்பட்ட ஆள் இல்லை ஏன் இது சொல்லணும் அதுதான் அவருடைய ஸ்பெஷல் கேரிகர் அது அதை கிராமம் மந்திரிக்கூட தமிழ் அதை எந்த பிரோட்டமும் கிடையாது தன்னடம் கிடையாது கட்சி எடுத்த முடிவு தமிழர் கலைஞர் எடுத்த முடிவு கூட்டணில வச்சுக்கிடாது திமுக அவலை சேர்த்து முறை தேர்தல் என்று இருக்கேன் மூணு முறை வெற்றி பெற்றிருக்கிறோம் நாலு முறையில் முறையும் களப்பணி ஆற்றிய தலைமை தாங்கி களப்பணி ஆற்றிய தலைமை தான் அப்பெல்லாம் அவ்வளவு கடுமையான ஒரு வெறுப்பு என் மீது பரப்பப்பட்டிருந்த நேரம் நான் எந்த சமூகத்துக்கும் எதிரியும் அதை தான் அவர் திரும்ப திரும்ப சொன்னார் அவர் எந்த சமூகத்துக்கும் எதிரியும் அவரால் நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை சொன்னது என்ன சொன்னார் நம்மளாம் கிடைக்கி சுதந்திரமா இந்த தொழிலை செய்கிறோம் வர்த்தகம் செய்யறோம் வணிகம் செய்கிறோம் இதெல்லாம் வந்து நடத்துவதற்கு எங்க அப்பா இருந்த காலத்தில் அதாவது அப்பா இருந்த காலத்தில் சமூக பதற்றம் இருந்துச்சு வண்டி ஓடாத துப்பாக்கி சூப்பராக அப்ப வணிகம் செய்ய முடியாது இல்லையா தொழில் செய்ய முடியாது யார் மேல கேஸ் வேண்டும் தெரியாது ரெண்டு தர போலீஸ் ஒளி சரஸ்வாங்க அந்த மாதிரி இருந்த நிலை இன்னைக்கு மாறி திருமாவளவன் வந்த பிறகு மாறி கூட இருக்கிற தம்பி உற்சாகத்தில் இருக்கிறாங்க அவ்வளவுதானே தவிர அவங்க எந்த கெட்ட நோக்கமும் இல்ல உன் இல்ல அவரை பார்த்து உணர்ச்சியை போடுறாங்க உற்சாகம் அடைகிறாங்க அவ்வளவுதான் இதை ஒவ்வொரு தேர்தலிலும் களத்திற்கு களம் வீதிக்கு வீதி சென்று பொறுப்புணர்வோடு எடுத்து சொல்லி இந்த தேர்தலிலும் அதையே பிரதானமான ஒரு பிரச்சாரமாக வைத்து திருமாவளவன் அவருக்கு பாதுகாவலர் போல செயல்படக்கூடியவர் நம்புங்கள் என்னை நம்புகிறார்கள் அவரையும் நம்புகிறான் இதுதான் ஒரு காலம் முழுவதும் அன்னைக்கு நான் நன்றி சொல்ல கடையேன் இது தனிப்பட்ட முறையில் திருமாவரத்துக்கு எதிராக கல்விக்கப்பட்ட அவதூறுகளை கலைகள் முயற்சி இல்லை இரண்டு சமூகங்களுக்கு இடையிலேயே நல்லக்கத்தை ஏற்படுத்தியதற்கான ஒரு பெரும் முயற்சி இங்கே இருந்து பானைச்சின்னம் தான் பத்து நாள் தான் இடைவெளி இது வந்து எம்ஆர்கே ஆர் கே சோழரா தளபதி சொல்றார் மாநில போடு ஓட்டு எந்த சமூக மக்களிடத்திலே வெறுப்பு விதைக்கப்பட்டிருந்ததோ அந்த வெறுப்பை கலைந்து ஆணை சின்னத்திலே வாக்களித்து ஐந்து லட்சம் பேர் போன தேர்தலில் வாக்களித்தார்கள் ஐந்து லட்சத்தி ஐயாயிரம் பேர் இந்த தேர்தலில் வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் இந்த ஐந்து லட்சம் பேருக்கு தலித்து கிடைக்கிறது ஐம்பது சதவீதத்திற்கு மேல் தலித்து அல்லாதவர்கள் இஸ்லாமியர் திருத்தவர் உள்ளிட்ட சிறுபான்மையினர் வாக்களித்து வெற்றி பெற வைத்திருக்கிறார் என்று சொன்னால் எம்ஆர்டி அவர்களின் உழைப்புக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியின் மீது மக்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கைக்கு கிடைத்த வெற்றி அகில இந்திய அளவில் ராகுல் காந்தி அவர்கள் முன்மொழிந்த அரசியலுக்கு கிடைத்த வெற்றி

அதற்கு இணங்கக்கூடிய அளவுக்கு பலவீனமானவன் இல்லை சினிமாவளவன் என்பதை ஒவ்வொரு தேர்தலும் உணர்த்தி ஒவ்வொரு தேர்தலும் உணர்த்தி தேர்தலிலும் அருமை சோழ அகில இந்திய அளவில் மக்கள் வழங்கிய தீர்ப்பை பற்றி மட்டும் நான் ஒரு சில செய்திகளை சொல்லி முடிக்க விரும்புகிறேன் இந்தியா என்ற கூட்டணி உருவாவதற்கு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மிக முக்கியமான ஒரு காரணம் ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா முழுவதும் கிடைத்திருந்து மேற்கே தெற்கிலிருந்து வடக்கே என்று தன் கால்களால் இந்த நிலத்தை கணக்கான மக்களை சந்தித்தார் கோரிக்கை காங்கிரசை ஆட்சி நடத்துங்கள் என்று சொல்லவில்லை என்னை பிரதமராக்குங்கள் என்று சொல்லவில்லை இந்த நாட்டை காப்பாற்றுகிற மக்களே இந்திய மக்களே ஒன்றுபடுத்துகிறேன் மதத்தின் பெயரால் கொழுப்புகிற சக்திகளுக்கு இரையாற்றி சாதியின் பெயரால் மன்களை சனாதன சக்திகளுக்கு இரையாகி விழாவீர்கள் ஒன்று சேருங்கள் இதுதான் ராகுல் காந்தியின் ஒற்றை முழக்கம் நாட்டை காப்பாற்றுங்கள் எல்லாவற்றும் மேலாக புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்றுங்கள் குரலுக்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் முதல் குரல் கொடுத்தது முதல் கை கொடுத்தது தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் இந்தியாவை யார் ராகுல் காந்தி அடுத்த பிரதமர் சொல்றதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்போதுல சென்னையில் நடைபெற்ற மாபெரும் விழாவிலே அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி என்று சொன்னவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருந்தாலும் காரணிகளாக இருக்கும் இதெல்லாம் வந்து பல காரணங்கள் நாம் சேர்ந்திரு பிரமம் அதுதான் நீ கும்தா பேனர் கொண்டு வந்துச்சு கஜிர்வாலைய கொண்டு வந்துச்சு தேஜஸ்வி யாரும் அங்க இந்த அணிக்கு கொண்டு வந்து சேர்ந்தது அகிலேஷ் யாதவ் கட்சிக்கு இந்த அணிக்கு கொண்டு வந்து சேர்ந்தது பங்களிப்பு தளபதி ஸ்டாலின் அவர்களின் பங்களிப்பு விடுதலை சிறுத்தைகளும் ஒரு உந்து சக்தியாக இருந்தோம் என்பதை நாம் பெருமையான சட்ட கடமைப்பட்டு வருகிறேன் நாடு கொடுத்து போய் நான் பேசினேன் ஆந்திராவுக்கு போன தெலுங்கானாவுக்கு போன கர்நாடகாவுக்கு போன மகாராஷ்டிராவுக்கு போன காங்கிரசோடு நிற்போம் காங்கிரசோடு நிற்போம் என்று சொன்னார் அதுவை தோழர்களே காங்கிரஸ் உள்ளிட்ட இந்த இந்தியா கூட்டணிக்கு இன்றைக்கு மக்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை வாரி வழங்கி இருக்கிறார்கள் இது மாபெரும் வெற்றி இருக்கு கணிசமான வெற்றி என்ன நினைச்சாங்க எங்களால் ஒன்று சேர முடியாது ஒரு பக்கம் நத்திய நிதிஷ்குமார் இழுத்துட்டு போவார் இன்னொரு பக்கம் சரத்குமார் இழுத்துட்டு போவாரு இன்னொரு பக்கம் மம்தா பானர்ஜி யாருக்கும் கட்டுப்பட மாட்டாரு அரவிந்த் கெஜ்ரிவால் இவங்க கூட்டா வருவாரா இவங்க எங்க ஒன்று சேர போறாங்க நல்லு பிரசாத் யாதவ் பையன் அகிலேஷ் தேஜஸ்வி இப்படித்தான் அவர்கள் குறைத்து மதிப்பீடு செய்தார்கள் சேர்த்த பிறகு இவர்கள் ஒற்றுமையாக இருக்க மாட்டார்கள் என்று நினைத்தார்கள் எல்லாவற்றையும் தவிடுபடியா இந்தியா பணி போன முறை அவர்கள் இடங்களில் தனித்து வெற்றி பெற்றார்கள் இந்த முறை அறுபத்தி மூணு இடங்களை பறிகொடுத்து நிற்கிறார்கள் பாஜக

எந்த தொகுதி எழுதிட்டாலும் திருச்சி எடுக்காம மூன்றரை லட்சம் திருவள்ளூர்ல ஆறு லட்சம் ஐந்து லட்சத்து தொண்ணூறு ஆயிரம் ஓட்டம் வித்தியாசம் உலகம் ஐந்து லட்சம் ஓட்டம் வித்தியாசம் வித்தியாசம் வாழ்த்த இந்த மாதிரி பாஜக குணம் லட்சம் வாழ்க்கை வித்தியாசத்தில் வெற்றி பெறவில்லை போன முறை மோடி மோடி ஆறரை லட்சம் மாற்றம் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் இந்த முறை மூன்று லட்சம் அந்த வித்தியாசத்தில் குறைந்து ஒன்று லட்சம் தான் அந்த வித்தியாசம் அதிலே மூணு சுற்று பின்னடைவுக்கு போய்விட்டாங்க எண்ணிட்டே இருக்கும்போது மோடி பின்னடைவு பின்னடைவு மூணு சுற்றுல பின்னடைவுக்கு போனாங்க இதெல்லாம் எதை காட்டுகிறது பைசாபாத் தொகுதியிலே காங்கிரஸ் வெற்றி பெறுகிறது அயோத்தி அவர்களுக்கான களம் ராமர் கோயில் அவர்கள் கட்டி எழுப்பிய கோயில் பிரமாண்டமான விழா நடத்தினார்கள் மூவாயிரம் கோடிக்கு மேல் செலவழித்தார்கள் அந்த தொகுதியை சார்ந்த மக்களே மோடி வித்தை செய்தி நாங்கள் ஏமாற மாட்டோம் உன் மாய்வாள வித்தைகளுக்கு நாங்கள் ஏமாற மாட்டோம் என்று மோடி தூக்கி எறிந்தது அயோத்தி உள்ளடங்கிய பைசாபாத் தொகுதி இவ்வளவு பெரிய மாற்றத்தை பாக்கத்தை இந்தியா கூட்டணி ஏற்படுத்தியது என்றால் அந்த இந்தியா கூட்டணியை உருவாக்கியது தமிழ்நாடு பிரதமரங்கள் தளபதி ஸ்டாலின் அவர்களின் பங்களிப்பு மகத்தானது அதிலே விடுதலை சிறுமிகளின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் ஆகவே சிதம்பரம் தொகுதியிலும் விழுப்புரம் தொகுதியிலும் மாவரும் வெற்றியை தந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு மகத்தான அங்கீகாரத்தை தேடி தந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி அண்ணா கண்ட சின்னம் உதயசூரியன் என்பார் எம்ஆர் கண்ட சின்னம் பானைதான் அவர்தான் இந்த சின்னத்தையே அடையாளம் காட்டியவர் அவரால் தான் போன முறையும் வென்றோம் இந்த முறையும் வென்றோம் அங்கீகாரங்களையும் வென்றோம் ஆகவே எம்ஆர் கே அவர்களுக்கு எனது சிறப்பான நன்மையை தெரிவித்து அவருடைய இடத்தில் இருந்து பாராட்டிய அன்பு இளைவர்கள் எம்ஆர் கேக்கும் கதவன் அவர்களுக்கும் என்னுடைய சிறப்பான நன்மையை தெரிவித்து ஒவ்வொரு முன்னணி தலைவர்களுக்கும் இந்த வெற்றிக்கு அதிர்பாடு பட்டப்பட்டிருக்கிறீர்கள் தனித்தனியே உங்கள் கைகளை குறித்து நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன் நேரமில்லை ஆனாலும் நாங்கள் அனைவருக்கும் என் கைகளால் எங்கள் கதராடையை அணிவிக்க காத்திருக்கிறேன் அனைவரும் தரிசையில் நின்று அந்த கதராலையை கட்டுக்கொண்டால் என் மனம் ஆர்வம் நன்றி சொன்ன திருப்தியை நான் பெறுவேன் ஆகவே அனைவருக்கும் பரிசை அந்த அங்கீகாரத்தை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு